இட்லிக்கு அடிக்கடி மாவரைக்க தேவையே இல்லை. ஒரு முறை அரைத்து இதை இப்படி செய்தால் வருடமானாலும் கெடாது. ருசி இயற்கைக்கு பஞ்சமே இல்லை. இட்லி மாவை மிகவும் எளிதாகவும் நேரம் சேமிக்கவும் உதவும் இந்த முறை வீட்டு பெண்களுக்கு ஒரு பெரிய ஆறுதல். ஒவ்வொரு முறையும் இட்லி மாவு அரைக்க வேண்டிய அவசியமின்றி ஒரே முறை தயாரித்த மாவை பல நாட்கள் பயன்படுத்த முடியும். அதிலும் இட்லி பஞ்சு போல் மென்மையாகவும் தோசை மிருதுவாகவும் பரவி வரும் என்பதே இந்த யுக்தியின் சிறப்பாகும். முதலில் 2 கிலோ இட்லி அரிசியை எடுத்துக்கொண்டு நன்கு கழுவி பட்டு போல் சுத்தம் செய்து வைக்க வேண்டும். இதேபோன்று 400 கிராம் உளுந்து, 1 ஸ்பூன் வெந்தயம், 200 கிராம் ஜவ்வரிசியும் தனித்தனியாக நன்கு கழுவி வடிகட்டி வைக்கப்பட வேண்டும். இதனால் வாசனையும் சுத்தமும் சரியாக இருக்கும். இந்த 4 கழுவிய அனைத்தையும் வெயிலில் காய வைத்து ஒவ்வொன்றாக மிக்சியில் அல்லது அரைக்கும் மிஷினில் அரைத்துக் கொள்ள வேண்டும். அரைத்ததும் எல்லாவற்றையும் ஒன்றாக கலந்து ஒரு பெரிய கஜானாவில் அல்லது டப்பாவில் சேமிக்க வேண்டும். இதை குளிர்சாதன பெட்டியில் வைத்தால் நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும். பயன்படுத்தும் முன் தேவையான அளவு மாவை எடுத்துக்கொள்ள வேண்டும். முதற்கட்டமாக இரவில் அந்த மாவில் சிறிது உப்பும் தண்ணீரும் சேர்த்து நன்கு கலக்கி கவர் போட்டு வைத்துவிட வேண்டும். அடுத்த நாள் காலையில் அதை இட்லியாக வேக வைக்கலாம். இட்லி மிகவும் மென்மையாகவும் நறுமணத்துடன் இருக்கும். அதே மாவிலிருந்து தோசை சுடும்போது நன்றாக பரவி கொண்டு பொன்னிறமாக கிறிஸ்பியாக வரும். தோசையின் ஒரு பக்கம் மங்கலானது போல கரகரப்பாகவும் இருக்கும். இது கடையில் வாங்கும் மாவு போன்று அல்ல, வீட்டில் தயாரித்த இயற்கையான சுவையை தரும். மேலும் சில குறிப்பு, சில நேரங்களில் மாவு அதிகமாக புளித்துவிட்டது போல் தோன்றும். இது சாப்பிடும்போது ஒருவித கெட்ட வாசனை அல்லது புளிப்பு சுவையுடன் வரும். அதை சரி செய்யவும் ஒரு சிறந்த யுக்தி உண்டு. அந்த புளித்த மாவை ஒரு வெறும் பாத்திரத்தில் மாற்றி அதில் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் மற்றும் 1 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நன்றாக கலக்க வேண்டும். சிறிது நேரம் வைக்கப்பட்ட பிறகு அந்த மாவில் தோசை சுட்டால் புளிப்பு நிறைந்து நல்ல சுவையுடன் தோசை கிடைக்கும். இந்த முறையை பின்பற்றும் வீட்டில் வாரம் முழுக்க இட்லி தோசைக்கு அரைக்கும் சிரமமே இருக்காது. நேரமும் சேமிக்கப்படும். எப்போதும் தயாராக சமைக்கக்கூடிய மாவும் இருக்கும். மேலும் அன்றாடம் சாப்பிடும் உணவின் சுவை குறையாமல் இருக்கும் என்பதே இந்த யுக்தியின் மிகப்பெரிய பலன்.
இன்றைக்கி நம்ம இட்லிக்கு பவுடர் அரைச்சி வைக்க போகிறோம். அதுக்கு 2 கிலோ இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிய விட்டுறலாம். அடுத்ததாக 2 கிலோ அரிசிக்கு 400 கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். அடுத்ததாக ஜவ்வரிசி 200 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ உளுந்து, வெந்தயம், ஜவ்வரிசி மூணையும் ஒன்றா கழுவிட்டு அதையும் தண்ணி வடிய விட்டுறலாம். அரிசி தனியாகவும் இந்த வெந்தயம், உளுந்து, ஜவ்வரிசி எல்லாம் தனித்தனியாகவும் நல்லா மொறு மொறுன்னு காய வச்சு எடுத்துட்டு மிஷினில் கொடுத்து தனித்தனியாக அரைச்சி வாங்கிக்கணும். அரிசியோட பக்குவம் பார்த்தீங்கன்னா ரவையை விட சின்னதாக குருணை குருணையாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அது போல் உளுந்தோட பக்குவம் பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அரைச்சதுக்கு அப்புறம் தான் ரெண்டையும் ஒன்றா கலந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தேவை இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவு எடுத்து ஊற்றி கரைச்சி வச்சுட்டு காலையில் நீங்கள் வழக்கம் போல் எப்படி இட்லி தோசை ஊற்றுவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி மாவு இருக்கிறப்போ உங்களுக்கு ஈஸியாக கலந்து அடுத்த நாள் காலையில் இட்லி ஊற்றவோ தோசை ஊற்றவோ உங்களுக்கு ரெடி ஆயிரும். தோசையும் பார்த்திங்கன்னா ரொம்ப மொறுமொறுன்னு இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி அரைச்சி வச்சு இட்லி தோசைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.